ஃபர்ஸ்ட் ETF நம்ம பார்க்குறது நிப்பான் இந்தியா ETF, அதாவது கோல்டு பீஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த ETFல நீங்கள் முதலீடு பண்ணலாம். இதோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. இதற்கு அடுத்தது எஸ்பிஐயோட கோல்டு ETFல நீங்கள் முதலீடு பண்ணலாம். தேர்டாக பார்த்தீங்கன்னா கோத்தக் கோல்டு ETFல நீங்கள் முதலீடு பண்ணலாம். ஃபோர்த்து HDFC gold ETF, அதுக்கப்புறம் வந்து எடல்வைஸோட கோல்டு ETF. இந்த கோல்டு ETF எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அவங்களோட அந்த அசட் அண்டர் மேனேஜ்மெண்ட்டுங்கிறது அந்த AUM size வந்து ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால இதை நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். இது வந்து கோல்டு ETFஐ பொறுத்த வரைக்கும். இதிலே வந்து நம்ம கோல்டு ஃபண்டில் நம்ம எப்படி முதலீடு பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோல்டு ஃபண்டை பொறுத்த வரைக்கும் அதுவும் வந்து நிப்பான் இந்தியாவோட கோல்டு சேவிங் ஃபண்டுன்னு இருக்குது. அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா SBI gold ஃபண்டுன்னு இருக்குது. தேர்டு பார்த்தீங்கன்னா கோத்தக்கோட கோல்டு ஃபண்டு. ஃபோர்த்து வந்து HDFC gold ETF fund of fund அப்படின்னு வச்சுருக்காங்க. ஃபிஃப்த்தை பொறுத்த வரைக்கும் எடில்வைஸோட கோல்டு அண்ட் சில்வர் ETF, அதாவது இந்த ஃபண்டு வந்து கோல்டுலேயும் முதலீடு பண்ணுறாங்க, சில்வர்லேயும் முதலீடு பண்ணுறாங்க. ஸோ இதுக்கும் அதுக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபண்டுகள் எல்லாம் எதில் போய் முதலீடு பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உதாரணமாக நிப்பான் இந்தியாவோட கோல்டு சேவிங் ஃபண்டுங்கிறது வந்து நிப்பான் இந்தியாவோட கோல்டு பீஸில் போய் முதலீடு பண்ணுறாங்க.